பாடசாலை மாணவர் மன்றங்களின் முக்கியத்துவம் பாகம் 8. நவீன வசதிகளை பயன்படுத்தல். பாடசாலைகளில் மாணவர் மன்றங்கள் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகின்றன. அவ்வக்காலங்களில் அவற்றின் பணிகளும் சிறப்பாக அமைந்து வந்துள்ளதை நாம் அறிவோம். ஆனால் இன்று பல வசதி வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. எனவே அவற்றை பயன்படுத்தி மன்றங்களை ஏற்பாடு செய்ய மாணவர்களை தூண்ட வேண்டும். எடுத்துக்காட்டாக, மேடை நாடகங்களுக்கு பதிலாக குறுந்திரைப்பட காணொளிகள் மூலம் நடிப்பாற்றலை வெளிப்படுத்த மாணவர்களுக்கு வழிகாட்டலாம். இன்று அதற்கான வசதிகள் நிறைந்து காணப்படுகின்றன. ஒரு நாடகத்தை வெளிக்கள ஒளிப்பதிவின் மூலம் தயாரிக்கலாம். அதனை ப்ரொஜெக்டர் மூலம் அல்லது ஸ்மார்ட் போர்டு மூலம் மன்றத்தில் வெளியிடலாம். இதனை சிறப்பாக செய்வதன் மூலம் சிறந்த நாடக தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர்கள் போன்றோர் உருவாக முடியும். இன்று இத்துறை பொருளீட்டும் சிறந்த வணிக முயற்சிகளுள் ஒன்றாகவும் வளர்ந்துள்ளது. அதனால் பலர் யூடியூபர்களாக உருவாகியுள்ளமையும் அதனையே தமது வாழ்வாதாரமாக கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். நாடகங்களை மட்டுமன்றி ஏனைய குழு நிகழ்ச்சிகளையும் கூட தரமான முறையில் காட்சிப்படுத்துவதற்கு இந்த நவீன வசதிகளை பயன்படுத்தலாம். இதன் மூலம் மாணவர்கள் மன்றத்தை விரும்புபவர்களாகவும் தாமும் அவற்றில் பங்கு பற்றுபவர்களாகவும் மாறுவதற்கு காரணமாக அமையும். மன்றங்களில் இடம்பெறும் சிறந்த நிகழ்ச்சிகளை ஒளிப்பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றலாம். இதன் மூலம் சிறந்த கலைஞர்களை இனங்காட்டவும் உற்சாகப்படுத்தவும் அவர்களை வளர்த்துவிடவும் அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஒளிப்பதிவு செய்வதற்கென்றே மாணவர்கள் சிலரை உருவாக்கவும் முடியுமாக இருக்கும். இவ்வாறு நவீன முறைகளை பயன்படுத்தி தரமான நிகழ்ச்சிகளை கொண்ட மாணவர் மன்றங்கள் அமையும் போது அது மாணவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அன்றைய நாள் அமையும். இது மாணவர்கள் பாடசாலை மீதும் ஆசிரியர்கள் மீதும் கலைகள் மீதும் பற்று கொள்வதற்கு வழி சமைக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
மேலும் மகிழ்ச்சியான நிலையில் மன்றத்தை பார்வையிடுவதன் மூலம் அரங்கேற்றப்படும் நிகழ்ச்சிகள் மூலமாக பல விடயங்களை மாணவர்கள் கற்றுக்கொள்வதற்கும் முடியுமாக இருக்கும். மகிழ்ச்சியான நிலையில் கற்றுக்கொள்பவை மனதில் நன்கு பதியும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு விடயத்துடன் அடுத்த பாகத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.